நமச்சிவாயம். வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, பக்தர்களே, ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம். இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார், மேஷராசியில் இருந்தார். அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது. அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது. நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், பதிவுகள் கொடுத்துருந்தோம். மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க, துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் வெடிபொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேஷம், விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளுடைய பதிவு போட்டிருந்தோம். அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தார். அதனால் பழைய பல வகையான தீ விபத்துகள், ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அதான் விஷயம், பதிவுகள் போட்டிருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில். அதே போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம். இது எல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பன்னிரெண்டு ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்திருந்தோம். அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள். ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை. இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போனோம்னா, பாதிப்புகளிலிருந்து விடுதலை. காரணம் என்ன? செவ்வாயுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்தது, சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு. ஸோ இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு. செவ்வாய் இடம் மாறிட்டார், சுக்கிரன் இடம் மாறிட்டார், சனி வக்ரம் ஆயிட்டார். அப்போ இந்த மூன்று கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே. அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமைகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஆடி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக அமையப்போகிறது. எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான்.
தட்சிணாயன புண்ணிய காலம், இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது. மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான். அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்க, சின்ன சிறுபணமாக இருக்கு மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விளங்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. சி இது நான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இது ஒரு காமன் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். தனக்கு ஆறு எட்டாக சனி பகவான், அந்த சூரியனுக்கு மூணு ஒன்பதாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார். சூரியனுக்கு மூணு ஒன்பதாக இருக்கக்கூடிய ராகு, மிக அற்புதமான ராகு, மோட்ச வீட்டில் இருக்கக்கூடிய ராகு போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார். இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு நீங்கள் கன்னி ராசி ஆனாலும் கன்னியா லக்னம் ஆனாலும் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் எட்டாம் அதிபதி அமைந்திருக்கிறார். கடுமையான தோஷங்கள் கூட காலத்தால் கரைந்து போகும் கன்னி ராசி நேயர்களே. கடுமையான தோஷங்கள் கூட உங்களை விட்டு விலகும். இத்தனை நாளாக உங்களை எது போட்டு வாட்டி வதச்சி எடுத்திருந்ததோ, இத்தனை நாளாக உங்களை எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு குற்றம் அல்லது எந்த ஒரு வீண் பழி உங்களை போட்டு ஆட்டி படைச்சதோ, அந்த ஆட்டி படைத்த கிரகமே ஆடி போகின்ற வகையில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, ஒரு நல்ல முன்னேற்றம் மிகுந்த ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகின்றது கன்னி ராசி நேயர்களே. ஒரே ஒரு கிரக அமைப்புகளை வச்சு நாம் இந்த மாதத்துக்கே உங்களுக்கு பலன் சொல்லிடலாம். ஏற்கனவே கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கின்றார். அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவால் பலவிதமான நன்மைகளை அடைந்து வரக்கூடிய கன்னி ராசி நேயர்களே. அப்போ கன்னி ராசி என்பதே உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்ன என்பதை மிக துல்லியமாக நாம் இங்கே பதிவிடுகிறோம். நிறைய பேருக்கு நாம் அதை சொல்கிறோம்.
அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னி ராசி நேயர்களை இந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவால் அதிக நன்மைகள் அடையக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் மேலும் நன்மைகள் காத்திருக்கின்றது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள, எனக்கு இன்னும் நல்லதே நடக்கலை, நான் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டேன், பல கோடி இழந்துட்டேன், ஒரு கோடி வரணும், அஞ்சு கோடி வரணும், எனக்கு நூறு கோடி வரணும், ஐம்பத்தஞ்சு கோடி வரணும், இப்படின்னு நிறைய பிஸ்னஸ்மேன், நிறைய தொழிலதிபர்கள், டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். இப்போலாம் ஈரோடு பக்கம் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்க, அவங்களுக்கு ஒரு மிக பிரச்ச ஒரு முக்கியமான பிரச்சனை, ஒரு அரசியல் தலைவர்களால் ஒரு முக்கியமான பிரச்சனை ஏற்படுது. அங்கே பார்த்திங்கன்னா அந்த தொழிலை வந்து கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. சரி, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கூட நம்ம கன்னிராசிக்கு பார்க்குறோம். அதெல்லாம் கூட அந்த அரசியல் தலைவரிடத்துலேருந்து அதுக்கு உரிய தேவையான வாராகி பூஜை செய்து அதை அப்படியே அந்த அவங்களோட திசை திருப்பி விடுறோம். அப்போது இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் அது அந்த அரசியல்வாதியெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது. அவங்க நமக்கு மேலே பூஜைகள்லாம் செய்யக்கூடியவங்க, நினச்சா என்ன எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணிட்டு போகக்கூடியவங்க. அப்போ அவங்களிடத்துலேருந்து நம்ம கன்னிராசி அன்பர்களை காப்பாற்றணும் அப்படின்னாக்கா அப்போ எவ்வளோ நியாயமான பூஜையாக இருக்கணும், தூய்மையான நடைமுறைகள் அதில் இருக்கணும், உண்மை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். அப்போ இந்த மாதிரியான கஷ்டங்கள் படக்கூடிய கன்னிராசி நேயர்களே, நிச்சயமாக இந்த ஆடி மாதத்தில் இருந்து படிப்படியாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இதையும் மீறி எனக்கு நான் நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், ட்ரேடிங்கில் போட்டேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டேன், என்ன ஒருத்தவன் ஏமாற்றிட்டான், மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டான், பிடுங்கிட்டான், கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான், இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குமே. ஆனால் கவலைப்படாதீர்கள் எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. நிச்சயமாக அதுக்கெல்லாம் சண்முகர் ஹோமம் ஒரு நல்ல மு முருகப்பெருமான் வழிபாடு, அவர் எப்படி அந்த எதிரிகளை எல்லாம் துவம்சம் பண்ணாரோ அதுபோல் சண்முகர் ஹோமம்னு ஒரு ஹோமம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக. சத்ரு சம்ஹார ஹோமம் வரலாம், சத்ருல சத்ரு சம்ஹார திரிசதி ஹோமம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள், வெளியில் போய் செய்யணும்னு அவசியம் கிடையாது. எங்கே செய்யணுங்கிறது உங்கள் ஜாதகம் பேசும். நான் இப்போ தான் போய் நான் திருச்செந்தூரில் போய் பண்ணிட்டு வந்தேன், இதெல்லாம் கை கொடுக்காது. வீடு நீங்கள் போய் செஞ்சுட்டு எங்கே வருவீங்க? வீட்டுக்கு தான் வரணும். அந்த வீடு உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கணும். அல்லது அங்கே திரும்பி கம்பெனிக்கு போவீங்களா, உங்கள் ஆஃபீஸ்க்கு போவீங்களா, அந்த இடம் உங்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கணும். அதை எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் செய்ய வேண்டும், நீங்கள் பிறந்த கிழமையிலே செய்வது சிறப்பு. இதெல்லாம் அந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த நட்சத்திரத்தில் பண்ணணும், எந்த மாதிரியான ஹோரையில் செய்யணும், எந்த தசை தசை மாறக்கூடாது, தசை மாறிச்சுனாலும் நமக்கு பலன் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ்லாம் இருக்குது. ச கன்னிராசி அன்பர்களே, சண்முகர் ஹோமம் சிறப்பான பரிகாரமாக உங்களுக்கு அமையும். அது ஆலயமா, வீடா அல்லது கம்பெனியா என்பதை உங்களுடைய கேள்விகளும் உங்களுடைய கஷ்டங்களும் தீர்மானிக்கும்.
சரி, அப்போ வருமானம் சிறப்பானதாக இருக்கும், வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை கன்னிராசி அன்பர்களே. அதே போல் விவசாயம் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகளுக்கெல்லாம் அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல் சிறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சிறு கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிறு வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், அதே போல் பெரிய இண்டஸ்ட்ரியல் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள், ஜாயின்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பார்ட்னர்ஷிப்பில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, promoters, land promoters, land business பண்ணக்கூடியவங்க, மொத்தமாக லேண்டை வச்சுருக்கக்கூடியவர்கள், ஹோட்டல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸு, அதே போல் நிதித்துறை நீதித்துறையை சார்ந்த மெய்யன்பர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் அரசாங்கம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கம் டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ட்ரேடிங் செய்யக்கூடியவங்க, ரோட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் கனிம வளங்கள், minerals, group of companies, export import business செய்யக்கூடியவர்கள், இந்த மாதிரியான எந்த தொழில் நீங்கள் செய்ய செய்பவராக இருந்தாலும் நிச்சயமாக கன்னி ராசி அன்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும், இன்னும் சொன்னால் உங்கள் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும், அதே சமயத்தில் புதிய வீடுகள் வீடுகள் வீடு வாசல்கள் வாங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அல்லது ஒரு பூஜை போடணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் க கம்பெனியில் ஒரு பூஜை போடணும்னு நினைக்கிறீங்க, நல்லதே நடக்க மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போகுது, நிறைய தடைகள் வருது சாமி, எனக்கு நிறைய எந்த காரியத்தை எடுத்தாலும் நிறைய தடைகள் எனக்கு ஏற்படுது அப்படின்னாக்கா நிச்சயமாக அதற்குரிய பரிகாரங்கள், ஹோமங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரையிலே அது அரசாங்க வேலையாக, கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம். எந்த வேலையாக இருந்தாலும் கன்னிராசி அன்பர்களே வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் வந்து சேரும். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு ப்ரமோஷன், வேலையில் முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, வருமானம் அதிகரிக்கும், இன்க்ரிமெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், செய்வினை கோளாறுகள், மனசில் இருக்கக்கூடிய பயம், மனபயம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப குழப்பங்கள் இவையெல்லாமும் விலகுவதற்கு, செய்வினைகள், குடும்ப தோஷங்கள், குடும்ப சாபங்கள் இதெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக ஆரோக்கியம், நோய் நொடிகள், நோய் பிடிச்சி வாட்டி வதைக்குது சாமி, இதோ ஒரு குரூப் ஆஃப் அந்த கன்னிராசி அன்பர்கள் சொல்லுவாங்க, ஒரே நோய் ஆட்டி படைக்குது வீட்டில், அப்போ ஹாஸ்பிட்டல் செலவாக போய்கிட்டு இருக்கு, இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். ஸோ அந்த மாதிரி ஆரோக்கிய குறைவுகள் சரியாகும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வேலையை இழந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கும் மீடியா துறையை சார்ந்தவர்களுக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். ஆரோக்கிய குறைவுகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல வருமானம் வருவதற்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஸோ நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஸோ உங்கள்கிட்ட என்ன கேள்வி இருக்குன்னு பாருங்கள். உங்களிடம் கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.